எல்லாத்துக்கும் வணக்கம். செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுலேருந்தா செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்பு. அதை வச்சு தான் மேக்ஸிமம் எல்லோரும் பார்க்குறது செவ்வாய் தோஷங்கிறது. பட் இதே பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லைங்கிற ஒரு விதிவிலக்கும் இருக்குது ஜோதிட மூல நூல்களில். ஸோ செவ்வாய் தோஷம் உண்மையிலேயே எங்கே தீவிரமாக வேலை செய்யுது அப்படின்னா, செவ்வாய் மிதுனம் இல்லை கன்னியிலிருந்து செவ்வாய் தன்னுடைய சுய நட்சத்திரமான செவ்வாயில் இல்லை சூரிய நட்சத்திரத்தில் இல்லை ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறப்போ செவ்வாய் தோஷம் தீவிரமாக செயல்படும். அதுவும் பர்டிகுலராக இந்த இடங்கள் ஏழு எட்டாம் இடங்களாக வந்து இப்படி இருக்கிறப்போ அது கடுமையான மேரேஜில் பாதிப்புகளை தீவிரமாக கொடுக்குறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். உதாரணத்துக்கு செவ்வாய் சித்திரையில் இருக்கிறவங்களை எடுத்திங்கன்னா, கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரையில் செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா கன்ஃபார்ம்டாக அவங்களுக்கு மேரேஜ் வாழ்க்கையில் சிரமங்களை கொடுக்குது. இது எத்தனை ஜாதகம் எடுத்த பார்த்தாலும் அது க்ளீனாக காட்டும், சரிங்களா? அதனால் செவ்வாய் தோஷங்கிறது மற்ற எல்லா இடத்துல ரெண்டு நாலு அங்கெல்லாம் இருக்குது அப்படின்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். சில பாயிண்டில் தான் அது தீவிரத்தை காட்டும். அது என்ன பண்ணும், அதை நம்ம ஒன்றும் சரியில்லாமல் பண்ண முடியாது. அதுக்கு முருகர் வழிபாடு பண்ணி நாம் அதை குறைச்சிக்கணும் பிரச்சனையை. நன்றி, வாழ்த்துக்கள்.